இனிமேல் பெண்கள் தாலியில் பவளம் வாங்கி போட்டுக்கோங்க, அதில் இருக்கும் நன்மைகள் தெரிந்தால் அசந்துடுவீங்க. தாலியில் பவளம் அணிவதன் மூலம் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் என்று பாரம்பரிய மருத்துவம் மற்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பவளம் என்பது கடலின் ஆழத்தில் வளரும் ஒரு உயிரி வடிவிலான மூலப்பொருளாகும். இது பச்சை, செம்மண், சிவப்பு, வெள்ளை போன்ற நிறங்களில் கிடைக்கிறது. குறிப்பாக சிவப்பு பவளம் அதிக முக்கியத்துவம் கொண்டதாக பார்க்கப்படுகிறது. இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. பவளம் அணிவதால் இரத்த சோகை நீங்கி உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்க உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பவளத்தில் உள்ள கனிமங்கள் மற்றும் மெட்டு குணங்கள் உடல் பாதுகாப்பை அதிகரிக்கின்றன. மார்பக சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்க உதவும். இது குறிப்பாக பெண்களின் மார்பக ஆரோக்கியத்தை பேண உதவுகிறது. மூளைக்கு சக்தி அளிக்கிறது. மூளையின் செயல்பாட்டை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்கிறது. குழந்தை பேறு பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. பாரம்பரிய மருத்துவம் மற்றும் ஜோதிடத்தில் பவளம் கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது என கூறப்படுகிறது. மனநிலையை அமைதியாக வைத்திருக்க உதவும். மன அழுத்தம், கோபம், கவலை குறையும். பவளத்தில் உள்ள சக்திகள் மனதை நிதானமாக வைத்திருக்க உதவுகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் உறுதி ஏற்பட்டு செயல்படுவதில் தெளிவும் துணிவும் கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். மிக எளிதில் கோபமடையும் தன்மையை குறைத்து மன அமைதியை தருகிறது. ஜோதிட நன்மைகள். செவ்வாய் கிரகத்தின் சக்தியை அதிகரிக்கிறது. ஜோதிடப்படி சிவப்பு பவளம் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. செவ்வாய் குணாதிசயமான தைரியம், ஆற்றல், துணிவை அதிகரிக்க உதவுகிறது. வாழ்க்கை துணை உறவினை மேம்படுத்தும். திருமண உறவு மென்மையாக இருக்கவும் கணவன் மனைவி உறவுக்கு நல்ல உறுதி தரவும் உதவுகிறது. தொழில், வியாபாரம் மற்றும் அரசியல் சாதனைகள். சிலர் பவளத்தால் தொழில் முன்னேற்றம் அடையலாம் என்று நம்புகின்றனர். பெண்களின் சிறப்பு பாதுகாப்பு நன்மைகள். குடும்ப உறவை உறுதியாக வைத்திருக்க உதவும். தாலி ஒரு திருமணத்தின் அடையாளமாக மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவை உறுதியாக வைத்திருக்கவும் உதவுகிறது. நோய்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெண்கள் உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மன அழுத்தம், உடல் சூடு போன்றவற்றை குறைக்கும். பவளத்தை எப்படி அணிய வேண்டும்? தாலி கயிற்றில் சிவப்பு பவளம் அல்லது செம்மண் நிற பவளம் சேர்த்து அணிவது சிறந்தது. தங்கத்திலோ வெள்ளியிலோ பவளத்தை செருகி அணியலாம். இதனை அணிவதற்கு முன்பு ஜோதிட ஆலோசனை பெறலாம். ஏனெனில் சிலருக்கு இது பொருந்தாது. சிலர் பவள மோதிரம் அல்லது சங்கிலி வடிவிலும் அணிவர். பவளத்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்லாமல் மனநிலைக்கும் பல நன்மைகள் இருக்கின்றன. இது விஞ்ஞான ரீதியாகவும் பாரம்பரியமாகவும் பலரால் பரிந்துரைக்கப்படுகிற ஒரு சக்தி வாய்ந்த கனிமமாகும். திருமண தாலியில் பவளத்தை சேர்ப்பது பெண்களின் உடல் நலம் மற்றும் குடும்ப உறவை மேம்படுத்தும் ஒரு சிறந்த வழியாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.